என் கனவு காதலனே, என் நிழலின் நிஜமானாய், என் நிலவின் ஒளியானாய்.
வந்ததுலேருந்து அம்மாவுக்கு ஃபோன் பண்ணவே இல்லையே. நம்மளா தானே கால் பண்ணுறேன்னு சொன்னோம். பாவம் அவங்க வேற பயந்துட்டே இருப்பாங்க. நம்ம ஃபோன் பண்ணியே பேசிடலாம். என்ன நம்ம பொண்ணு போனால் இன்னமும் ஃபோன் பண்ணவே இல்லை. என்ன ஆச்சுன்னே தெரியலையே. அம்மா என்ன சொன்னாங்க, அப்பா பேசினாரா என்னன்னு ஒன்றுமே தெரியல. எனக்கு ரொம்ப பயமாக இருக்குது. ரோசி அப்பாவுக்கு மட்டும் இந்த விஷயம் தெரிஞ்சிச்சுன்னா அவர் என்ன சொல்லுவாருன்னு தெரில. அவருக்கு வேற நம்ம எதுவுமே சொல்லாமல் இருக்கோம். சரி, நாமளாவே கால் பண்ணுவோம். இல்லை வேணாம், எதுக்கு தேவையில்லாமல் ஏதாவது பிரச்சனை வரும். அங்கே என்ன நடக்குதுன்னே தெரியாமல் நாம் கால் பண்ணுறது தப்பு. இது அப்பா அம்மாவுக்கு தெரிஞ்சால் பிரச்சனையாக இருக்கும்ல. அவள் என்ன சுச்சுவேஷன் அங்கே இருக்கானே தெரியலையே. அவளாக கால் பண்ணுறவரைக்கும் கொஞ்சம் வெயிட் பண்ணி பார்ப்போம். இல்லைன்னா நாமளே கால் பண்ணிடணும். ஏன்னா வயசு பொண்ணு இவ்வளோ தூரம் போயிருக்கா. சரி பார்ப்போம். என்ன ஃபோன் ரிங் அடிக்குது? ஹலோ அம்மா, ரோசி எப்படிம்மா இருக்க? நல்லா இருக்கியாடா? என்ன பண்ணிகிட்ருக்க? அங்கே எப்படி இருக்கு செல்லம்? போயிட்டு எனக்கு ஒரு ஃபோன் கூட பண்ணவே இல்லையேடி. இப்போ ஓகேவா? என்ன சொன்னாங்க? உங்கள் பாட்டி தாத்தா ரொம்ப கோவப்பட்டாங்களா? உன்னை ஏதாவது ரொம்ப திட்டினாங்களா? அங்கே ஏதாவது ப்ராப்ளமா? அம்மா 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 கொஞ்சம் கொஞ்சம் பொறுமையா இருமா. ஏன் இவ்வளோ அவசரப்படுற? எல்லாத்தையும் கொஞ்சம் பொறுமையாக பேசு. நீ ஒவ்வொரு கொஸ்டினாக கேட்டாலே நான் ஆன்சர் பண்ணுறதுக்கு ரொம்ப டைம் ஆகும். நீ இப்படி எல்லாத்தையும் ஒரே மொத்தமாக கேட்டால் நான் என்ன பண்ணுறது? நீ ஒவ்வொரு கொஸ்டினாக கேளு, நான் ஒவ்வொன்றுத்துக்கும் ஆன்சர் பண்ணுறேன். இல்லடி, எனக்கு ரொம்ப பதட்டமாக ஆயிடுச்சு அதான். சரி சரி இப்போ சொல்லு, நான் பொறுமையாகவே கேட்குறேன். உங்கள் பாட்டி தாத்தா என்ன சொன்னாங்க? அது ஒரு பெரிய கதை நடந்துச்சு மம்மி. என்னடி உன்னை தான் அடிச்சிட்டாங்களா? ஆ யாரா? என்னையா? என்னால் யாரையும் அடிக்க முடியாது. அது வேணா உண்மைதான். நீ தான் யாரையாவது அடிச்சிட்டு வருவே தவிர உன்னை யாரும் அடிக்க மாட்டாங்க. தெரிஞ்ச ஏன் மம்மி கேட்குற? சரி சரி ரோசி, அங்கே என்ன நடந்தது அதை சொல்லு. அம்மா இங்கே பெரிய பிரச்சனை ஆயிடுச்சு. உனக்கு ஒரு அண்ணன் இருக்காங்களா? ஆ இருக்காங்களே, உங்கள் மாமா. இவரை பற்றி நீ என்கிட்ட எதுவுமே இது வரைக்கும் சொன்னது இல்லையேம்மா. இல்லைம்மா, நாமளே பிரச்சனையில் இருக்கோம், எதுக்கு தேவையில்லாமல் இதெல்லாம் உன்கிட்ட சொல்லணுன்றதுக்காக தான் நான் சொல்லலை. ஏன்டா என்னாச்சு? இல்லை அவர் தான் ரொம்ப ஓவராக பண்ணிகிட்ருக்காரு. நீ அவரை பார்த்தியா? அவர்கிட்ட பேசுனியா? எங்கள் அண்ணன் என்ன சொன்னார்? அவர்கிட்ட பேசுனியா? என்னை பற்றி கேட்டாரா? என்ன மம்மி இப்போ தானே மம்மி சொன்னேன், அவசரப்பட்டுட்டே இருக்கியே தாயே. சரி சரி சொல்லு சொல்லு, அவசரப்படலை.
அப்புறம் தான் மம்மி ரொம்ப பிரச்சனை பண்ணிட்டாரு. உங்கள் மம்மி அதுக்கு மேலே. தாத்தா தான் அதில் பிரச்சனை பண்ணாமல் அமைதியாக இருந்தார். ஆனால் பாட்டி இருக்காங்களே பா, நீ சொன்னதை விட டபுள் மடங்கில் தான் இருக்காங்க. என்ன கோவம், வேற லெவலில் கோவமாக இருந்தாங்க. அப்புறம் உன்னை ஏதாவது அடித்தாங்களா, திட்டினாங்களா? உன்னை ரொம்ப கஷ்டப்படுத்திட்டாங்களா தங்கம்? அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை, கொஞ்சம் லைட்டாக கொஞ்சம் கஷ்டமாக இருந்தது. ஆனால் அதுக்கப்புறம் தான் தெரிஞ்சது உங்கள் மம்மிக்கு உன் மேலே எவ்வளோ பாசம்னு.
ஆமாண்டா, எங்கள் அம்மாவுக்கு என் மேலே ரொம்ப பாசம். நான் எது கேட்டாலும் சின்ன வயசுலேருந்து எனக்கு இல்லைன்னு சொல்லவே மாட்டாங்க. அந்த அளவுக்கு என் மேலே ரொம்ப பாசமாக இருப்பாங்க.
ஓ, இப்போ நீ என் மேலே இருக்கியா மம்மி, அந்த மாதிரியா?
அதை விட டபுள் மடங்குல உன் பாட்டி என் மேலே பாசம் வச்சுருக்காங்கடா. அவங்கள நான் நிறைய கஷ்டப்படுத்திட்டேன்ல. பாசம் இருக்கிற இடத்துல தான் கோபம் அதிகமாக இருக்கும். அதே மாதிரி தான் உங்கள் பாட்டிக்கும் என் மேலே கோபம் அதிகமாக இருக்குது. என்ன பண்ணுறது, பொண்ணாக பிறந்துட்டேன். உங்கள் அப்பாவையும் மனசார விரும்பிட்டேன். எனக்கு வேறு வழி தெரியல.
சரி, எங்கள் அண்ணன் என்ன சொன்னார்? எப்பா இப்போ தான் மம்மி ஏதோ மழை பெஞ்சு அமைதியான மாதிரி இருக்கு. ஏன் ஏன் அப்படி சொல்கிற? இல்லை மம்மி, நீ ரொம்ப பேசிகிட்டு இருக்கீங்க, அதை தான் கேட்டேன். சரி அதெல்லாம் விடு, எங்கள் அண்ணன் என்ன சொன்னார்? உங்கள் அண்ணனா? மம்மி மம்மி ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் அப்படியே இரு, நீ கட் பண்ணு, நான் வந்து கால் பண்ணுறேன். ஏன் ரோஷினி என்னாச்சு? ஏதாவது பிரச்சனையா? சொல்லுடா. மம்மி வெயிட் பண்ணு மம்மி, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நான் நான் வந்து வந்து கால் பண்ணுறேன். சரி சரி, எதுவாக இருந்தாலும் பார்த்துருமா, சேஃபாக இரு ரோசி. சரி சரி மம்மி, நீ எதுவும் பயப்படாதீங்க, நீங்கள் பார்த்து சேஃபாக இருங்க. டாடி கால் பண்ணாரா? ஆ பண்ணாரடா, பேசினேன். என்ன சொன்னார், என்ன கேட்டாரா? ம் ஆமாம், உன்னை எப்படி கேட்காம இருப்பார், அவர் செல்ல பிள்ளையாச்சு நீ. நீங்கள் என்ன சொன்னீங்க? நான் என்ன சொல்கிறது, எனக்கு கை ஓடலை காலும் ஓடலை, செம்மையாக பயமாக இருந்தது, என்ன பண்ணுறதுனே தெரில. மம்மி நீங்கள் எதுவும் பயப்படாதீங்க, நான் பார்த்துக்கிறேன் சரியா? டாடி கிட்ட நான் பேசிக்கிறேன். நீ ரொம்ப தைரியசாலி தாண்டி, உன்ன மாதிரிலாம் எனக்கு தைரியம் வந்திருந்தா நான்லாம் இப்படிலாம் இருந்திருக்க மாட்டேன். இப்போ யாவது ஒத்திக்கிறீங்களே தாய் குழம்பே, நன்றிகள் பல. சரி மம்மி நான் வைக்கிறேன் வைக்கிறேன். சரிடா பார்த்து பத்திரம். சரி okay okay, bye bye bye. ஏன் இந்த பொண்ணு இவ்வளோ அவசரப்படுறா? என்னாச்சு, ஏன் இவ்வளோ அவசரப்பட்டுட்டு இருக்கா ஃபோனை வைக்கிறதுக்கு? கடவுளே, அங்கே எந்த பிரச்சனையும் இருக்கக்கூடாது. ஹை, அத்தை நிற்கிறாங்க. அத்தை
யாரு? அட நம்ம ரோஷினி. ரோஷினிமா, என்ன இந்த பக்கம்?
சும்மா வந்தேன் அத்தை, போர் அடிக்குது அதான். எங்க மாமா வரலையா? நீங்கள் மட்டும் தனியாக வந்திருக்கீங்க?
உங்கள் மாமாவுக்கு வேலையே கரெக்டாக இருக்கும்மா. அவர் எங்கே என் கூடலாம் வர்றது?
ஐயையோ, மாமா வரமாட்டாரா உங்க கூட? எப்படி அத்தை நீங்கள் மட்டும் எல்லா இடத்துக்கும் தனியாக போயிட்டு வரீங்க?
பழகிடுச்சு ரோஷினி, இது என்ன புதுசாக இருக்குது? நான் எப்பயுமே தனியாக தான்டா போயிட்டு வருவேன் எல்லா இடத்துக்கும். உங்கள் மாமாவெல்லாம் எதிர்பார்த்தனுங்கன்னா வேலைக்கே ஆகாது.
சரி, இப்போ எங்கே போயிருக்காரு மாமா?
இந்த பக்கம் எங்கேயா தாண்டா உக்காண்ட்ருப்பாரு.
ஆனால் நானும் அவரை தான் தேடி வந்தேன்.
ஏன் அத்தை என்னாச்சு?
இல்லை, மதியம் இன்னும் சாப்பாட்டுக்கு வரல உங்கள் மாமா. அதான் எங்கே போனாருன்னு தெரில, அவரை தான் தேடி வந்தேன்.
ஓ சரி சரி அத்தை.
சரிம்மா, நீ சாப்பிட்டே இல்லையா? வா வந்து சாப்பிட்டு போ வீட்டுக்கு. வீட்டுக்கே வரமாட்டியேம்மா.
இப்போ தானே அத்தை வந்தேன். கண்டிப்பாக நான் வீட்டுக்கு வரேன். இதுக்கப்புறம் அடிக்கடி வீட்டுக்கு வருவேன். என்னை வச்சு சமாளிக்க உங்களால் தான் முடியவே முடியாது.
அதை சமாளிக்க முடியுமா முடியாதான்னு நான் பார்த்துக்கிறேம்மா. நீ வா வீட்டுக்கு, சரியா?
சரிங்க அத்தை, கண்டிப்பாக வரேன்.
நான் இந்த பக்கமாக போய் பார்க்குறேன் உங்கள் மாமாவை. நீ அப்படி பார்த்தனா அவர்கிட்ட வீட்டுக்கு வர சொல்லுன்னு சொல்லு.
நானா? என்னை பார்த்தா அவர் என்கிட்ட பேசவே மாட்டாரே, நான் என்ன பண்ணுறது? சரி அத்தை சொல்லிட்டாங்க. சரிங்க அத்தை, கண்டிப்பாக சொல்கிறேன்.
சரி ரோசி, நான் போயிட்டு வரேன்.
ஓகே அத்தை. என்ன அத்தை நம்மக்கிட்ட சொல்லிட்டு போயிட்டாங்க? இந்த மாமா சும்மாவே என் மேலே கோவப்படுவார். என்கிட்ட பேசுவாரா ஃபஸ்ட்டு? சரி பார்ப்போம்.
நம்ம மருமக. ஆமாம், இவ என்ன இங்கே என்ன பண்ணிட்டு இருக்கா? நம்ம தங்கச்சி மாதிரியே இருக்கா. அவளை அப்படியே உரிச்சு வச்சிருக்காளே. இவகிட்ட எப்படி போய் பேசுறது?
என்ன நம்மளை யாரோ பின்னாடி இருந்து பார்க்குற மாதிரியே இருக்குது. யாருமே இல்லை. ஒருவேளை அது நம்ம மனப்பிரமையோ இருக்கலாம் இருக்கலாம். சரி, இந்த மாமா இங்கே தானே உட்காந்துருப்பாங்கன்னு அத்தை சொன்னாங்க. இங்கே இல்லையே, எங்கே போயிருப்பாரு?
எப்படியெல்லாம் யோசிக்கிறா. திடீர்னு இப்போ ஏன் இவ திரும்பி பார்த்தா?
மாமா
ஐயோ, இப்போ நம்ம ரொம்ப இதுவாக பேசக்கூடாது. இப்போ நம்ம பாசமாக பேசிட்டோம், நம்மளை யாரும் மதிக்க மாட்டாங்க. நாம் நம்மளோட கெத்தை மெயின்டைன் பண்ணணும். யாருக்கு யார் மாமா? இந்த பொண்ணை என்ன நினச்சிட்டு இருக்கோம் மனசில்?
எனக்கு மாமா, எங்கள் அம்மாவுக்கு அண்ணன். அப்போது எனக்கு நீங்கள் மாமா தானே? நான் மாமான்னு சொன்னதில் என்ன தப்பு இருக்குது?
ஏய், இந்த மாமான்னு சொல்கிற வெள்ளம் வச்சுக்காத. நான் உன் குடும்பத்து மேலே ரொம்ப கோவமாக இருக்கேன்.
ஓ அப்படியா?
ஆமாம், உன் அம்மா பண்ணதெல்லாம் என்னால் மன்னிக்க முடியாது, மறக்க முடியாது. எங்களை எவ்வளோ அசிங்கப்படுத்திட்டு போனா தெரியுமா?
சரி மாமா, எங்கள் அம்மா பண்ண தப்புக்கு நான் என்ன மாமா பண்ணேன்? உங்ககிட்ட பேசலான்னு தான் வந்தேன். உங்களை தேடி இவ்வளோ தூரம் வந்திருக்கேன். ஆனால் நீங்கள் என்னை வெறுக்கிறது சரியே இல்லை மாமா. ஏன் மாமா என்னை வெறுக்கிறீங்க? அம்மா பண்ண தப்புக்கு நான் என்ன மாமா பண்ணேன்? உங்களை நினச்சி அவங்க எவ்வளோ ஃபீல் பண்ணுவாங்க தெரியுமா? எங்கள் அண்ணன் அண்ணன் அவ்வளோ ஃபீல் பண்ணுவாங்க. எங்கள் அண்ணன் என்கிட்ட பேசாமல் இருக்கிறது எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குலாம் சொல்லியிருக்காங்க மாமா. நீங்கள் தான் அவங்கள வளர்த்தீங்களாமே. உங்கள் மேலே ரொம்ப பாசமாக இருக்காங்க மாமா. உங்களுக்கு அந்த பாசத்தில் கொஞ்சம் கூட இல்லையா மாமா?
என்னை பார்த்து என்ன வார்த்தை கேட்குற நீ? உனக்கு தெரியுமா நான் அவன் மேலே பாசமா இல்லைன்னு? நான் எவ்வளோ பாசம் வச்சுருக்கேன் தெரியுமா அவன் மேலே? சின்ன வயசுலேருந்து என் தோள் மேலேயும் மார் மேலேயும் தூக்கி போட்டு வளர்த்தவ என் தங்கச்சி. அவன் மேலே நீ பாசத்தை காட்டுறதை விட நான் நிறைய பாசம் வச்சுருக்கேன். அவனா எனக்கு உயிர் தெரியுமா?
ஆனால் அவ என்னை இப்படி ஏமாத்திட்டு போயிட்டா. வீட்டில் சொல்லியிருந்தா நான் அப்பா அம்மா கிட்ட பேசியிருப்பேன்ல. எவ்வளோ கஷ்டப்பட்டு அவளை வளர்த்தோம். இதெல்லாம் உனக்கு எங்கே புரிய போகுது? என் தங்கச்சி அவளுக்கே அது புரியல, உனக்கெங்க இதெல்லாம் புரிய போகுது?
சரி மாமா, எங்கள் அம்மாவையும் என்னையும் மன்னிச்சு ஏற்றுக்கங்க.
மன்னிக்கிறதா? அதெல்லாம் முடியவே முடியாது. நீங்களாம் எங்களுக்கு தேவையே கிடையாது. எங்களை யாரும் டிஸ்டர்ப் பண்ணாதீங்க. நீ ஃபஸ்ட்டு இங்கேருந்து கிளம்பு, என் எதிர்க்கவே வராத. உன்னை பார்க்கவே எனக்கு பிடிக்கல. உன்னை பார்த்தாலே அவன் ஞாபகம் தான் எனக்கு வருது. நீ கிளம்புங்க ஃபஸ்ட்டு, இங்கெல்லாம் இருக்காத.
ஏன் மாமா இப்படிலாம் பேசுகிறீங்க? நம்ம ரெண்டு ஃபேமிலியும் சேர்த்து வைக்கிறதுக்காக தானே மாமா நான் இங்கே வந்திருக்கேன். ஏன் மாமா இப்படிலாம் பேசுகிறீங்க? மனசு ரொம்ப கஷ்டமாக இருக்கு மாமா. நான் எனக்கு அப்பத்துலேருந்தே யாருமே இல்லை அப்படின்னு தான் மாமா வளர்ந்தேன். சின்ன வயசுலேருந்தே மாமா உறவு, அத்தை, தாத்தா, பாட்டி இவங்கெல்லாம் எனக்கு இருக்காங்கன்னு எனக்கு தெரியவே தெரியாது. நான் எவ்வளோ கஷ்டப்பட்டேன் தெரியுமா? எல்லாருக்கும் ஸ்கூலில், காலேஜில் எல்லாருக்குமே வந்து அவங்களோட வெக்கேஷன் வந்தால் தாத்தா பாட்டி ஊருக்கு போவோன்னு சொல்லிட்டு போவாங்க. எனக்கு அதெல்லாம் இல்லைன்னு நான் எவ்வளோ கஷ்டப்பட்டிருக்கேன் தெரியுமா? ரொம்ப கஷ்டப்பட்டிருக்கேன் மாமா. அத்தை மாமா எல்லாருக்கூடயும் ஜாலியாக இருக்கணும். ஊருக்கெலாம் வந்தால் அவங்க கூட ஜாலியாக என்ஜாய் பண்ணணும், அந்த டைம் ஸ்பெண்ட் பண்ணணும், அவங்களோட ரொம்ப ஹாப்பியாக இருக்கணும். நிறைய நிறைய எனக்கு ஆசை இருந்துச்சு. அப்போல்லாம் அந்த சந்தோஷம் கிடைக்கல. இப்போது எனக்கு எல்லாருமே இருக்கிறாங்கன்னு தெரிஞ்சும் என்னால் அவங்க கூட சந்தோஷமாக இருக்க முடியல. எனக்கு அவ்வளோ கஷ்டமாக இருக்குது மாமா. இவ்வளோ நாள் எனக்கு தெரியாது நீங்கள் எல்லாம் எனக்கு இருக்கீங்கன்னு. நான் எவ்வளோ கஷ்டப்பட்டேன் தெரியுமா?
ஏ பொண்ணே, இந்தா அழுவாத. நீ எதுக்கு அழுவுற? நீ அழுது என்னையும் எதுக்கு கண் கலங்க வைக்கிற? சொல்லிகிட்டே இருக்கல்ல அழாதன்னு.
இல்லை மாமா, எங்கள் அம்மா பண்ணது பெரிய தப்பு தான். அதுக்கு தான் இத்தனை வருஷம் தண்டனை கொடுத்துட்டீங்கல்ல. இன்னும் ஏன் மாமா இன்னும் தண்டனை கொடுத்துட்டே இருக்கீங்க? எங்கள் அம்மா பாவம் மாமா, அவங்க ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. அதெல்லாம் என்னால் பார்க்க முடியாமல் தான் நான் அவங்கள சேர்த்து வைக்கிறதுக்காக இங்கே வந்தேன். எத்தனை நாள் தெரியுமா யாருக்கும் தெரியாமல் போய் அழுதுட்டு வருவாங்க.
எங்களுக்கு மட்டும் கஷ்டம் இல்லைன்னு நினைக்கிறியா? எத்தனை நாள் நானும் எங்கள் அம்மா எங்கள் அப்பா எல்லாரும் தூங்காமல் இருந்திருக்கோம் தெரியுமா? அவளை நினச்சி நினச்சி அழுதுட்டு இருப்பேன். இத்தனை நாள் வரைக்கும் எவ்வளோ கஷ்டப்பட்டுட்டு இருக்கோம் தெரியுமா? என் தங்கச்சி இல்லாமல் நான் எதுவுமே பண்ணதில்லை. உங்கள் அத்தையை கூட அவள் தான் முடிவு பண்ணான், எனக்கு இந்த அண்ணி தான் வேணும்னு. நான் கூட இவளை பார்க்கல. என் தங்கச்சி சொன்னான்ற ஒரே காரணத்துக்காக தான் உங்கள் அத்தையவே நான் கல்யாணம் பண்ணிக்கிட்டேன். அப்போ பார்த்துக்கோ, உங்கள் அம்மான்னா எனக்கு எவ்வளோ பிடிக்கும்.
அது என்ன மாமா உங்கள் அம்மா உங்கள் அம்மான்றீங்க, உங்கள் தங்கச்சி இல்லையா?
என் தங்கச்சி தான். ஆனால் அவள் என்கிட்டயே பொய் சொல்லி ஏமாற்றிட்டு தானே போனா. நாங்கள் எவ்வளோ கஷ்டப்பட்டோம்.
சரி மாமா, நீங்கள் அழாதீங்க. என்ன சொல்லிட்டு நீங்கள் அழறீங்க?
மனசு ரொம்ப வலிக்குதுமா, உனக்கு அதெல்லாம் புரியாது.
இப்பெல்லாம் இருக்காதீங்க, நீங்கள் எங்கள் மாமாவே கிடையாது.
என்னது?